Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல சந்தோஷமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது நம்மளுடைய Sri Padmam சேனலுக்கு ஜாயின் பட்டன் கிடச்சிருக்கு. நம்மளுடைய வியூவர்ஸோட பெரிய ஒத்துழைப்பின் காரணமாக நம்மளுக்கு வந்து ஜாயின் பட்டன் கிடச்சிருக்கு. ஸோ இனிமேல் வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ண முடியும். அதன் மூலமாக அவங்க வந்து இதில் உள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் எல்லாமே என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதனுடைய டீட்டெயிலாம் நான் அப்பப்போ கொடுக்குறேன். ஸோ யூடியூப்பை பார்க்குறவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். மெம்பர்ஷிப் ஆகிறது, அதனுடைய பலன்கள், ப்ரைவேட் சேட்டு, இந்த மாதிரிலாம் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நானும் அப்பப்போ சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நம்மளுடைய சேனலோட பயணத்தில் முக்கியமான கட்டமாக நான் பார்க்குறேன். இந்த இடத்த அடைகிறதுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நான் என்னுடைய மனங்கனிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் இன்னும் நாங்கள் போடுற வீடியோ எல்லாத்தையும் பார்த்து இதே போலவே உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தரணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த செய்தி வந்து யூடியூப்லேருந்து எப்போ வந்தது அப்படின்னா, நேற்று, அதாவது இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, நேற்று நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற நன்னிலம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற தேவார பாடல் பெற்ற தலமான நன்னிலத்து பெருங்கோயிலுக்கு நான் போயிருந்தேன். அப்போது சுவாமியை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ யூடியூப்லேருந்து எனக்கு இந்த செய்தி வந்தது. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சென்டிமெண்ட்டாக அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அந்த சுவாமியை வணங்கிக்கிட்டு நான் அந்த கோயிலையும் வீடியோ எடுத்துக்கிட்டு நான் வந்து வந்தேன். கோயிலை வந்து முழுமையாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கோயிலில் சில பணிகள் நடந்துக்கிட்டு இருந்தனால எடுக்க முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவை நான் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த வீடியோவை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த கோயிலில் நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நாம் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோயிலில் வந்து ராஜகோபுரத்துக்கு மேலே வந்து கோயிலுடைய பேர், சுவாமி அம்பாளுடைய பேர் போட்டு ஒரு அறிவிப்பு வச்சுருப்பாங்க. அதாவது இன்ன ஊர், அம்பாளுடைய பேர், சுவாமியோடைய பேர், இந்த கோயில் எதற்கான பரிகார ஸ்தலம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான இதெல்லாம் பரிகாரம்லாம் என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, திருமண தடை நீக்கும் தலம், கடன் தீர்க்கும் தலம், நோய் தீர்க்கும் தலம், குழந்தை வரம் தரும் தலம் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. நேற்று நான் போன அந்த நன்னிலத்து பெருங்கோயிலில் அந்த நான் பார்த்த, அதாவது சுவாமியும் அம்பாளுடைய பேர் இருந்த அறிவிப்பு, அம்பாளுடைய பேர் வந்து மதுவன நாயகி, சுவாமியோடைய பேர் வந்து மதுவனேஸ்வரர். ஸோ அந்த பேர் போட்டு அந்த கோயிலுக்கான அந்த அடையாளத்தை போட்டிருந்த வரிகள் வந்து என்னை ரொம்பவே பாதிச்சுது. அது என்ன அப்படின்னா, நல்ல புத்தியும் உயர்ந்த முக்தியும் தரும் திருத்தலம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. அது எனக்கு ரொம்பவே யோசிக்க வச்சுது. அதாவது அது எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, இறைவனை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது நல்ல புத்தி. அந்த நல்ல புத்தியோட இந்த கோயிலுக்கு உள்ள வந்து அந்த இறைவனை வணங்கும் போது உயர்ந்த முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த வரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த எண்ணத்தோடையே அப்படியே நான் உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இருக்கப்போ தான் எனக்கு இந்த நல்ல செய்தி வந்தது, நம்மளுடைய சேனலுக்கு ஜாயின் பட்டன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்தது. ஸோ ஒரு நல்ல நிறைவான தரிசனத்தை நேற்று பண்ணுறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணார்.
நல்ல நிறைவான தரிசனம், கூடவே வந்து இந்த சேனலை பற்றின ஒரு நல்ல செய்தியும் கிடச்சிது. எனக்கு நேற்றைய நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ அந்த கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த கோயில் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தேவாரத்தலத்தோட தேவார பேர் வந்து நன்னிலத்து பெருங்கோயில். இது வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய தேவார பாடல் பெற்ற தலம். இப்போ இந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இந்த கோயில் வந்து கோச்செங்கட் சோழ மன்னனால் கட்டப்பட்ட 70 மாடக்கோயிலில் இதுவும் ஒரு மாடக்கோயில். தமிழகத்தில் உள்ள எல்லா மாடக்கோயில்லையும் முதன்மையான மாடக்கோயில் அப்படின்னு பார்த்தா திருவானைக்காவல், திருச்சி பக்கத்தில் இருக்கிற திருவானைக்காவல். மற்ற மாடக்கோயில்களுக்கும் திருவானைக்காவலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற மாடக்கோயில்கள், அதாவது 69 மாடக்கோயில்கள் தரைத்தளத்துலேருந்து உயரமான மாடியில் இருக்கிற கோயில். இப்போ இந்த நம்ம பார்க்குற மாடியில் ஏறி தான் இந்த கோயிலுக்கு நம்ம போய் சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். திருச்சி பக்கத்தில் இருக்கிற திருவானைக்காவல் மட்டும் தரைத்தளத்திற்கு கீழே இருக்கிற கோயில், ஒரு பள்ளத்தில் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான மாடக்கோயில். இது வந்து நன்னிலத்து பெருங்கோயில் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுற தேவார பாடல் பெற்ற தலம். திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவானைக்காவலை கட்டிய கோச்செங்கட் சோழ நாயனார் தான் இந்த கோயிலையும் கட்டினார். இப்படி அவர் வந்து மாடியில் கட்டுறதுக்கான காரணம் வந்து இந்த கோயிலில் வந்து யானைகள் புகுந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால், யானைகளால் இந்த மாதிரியான படிக்கட்டுகள் ஏறி மேலே வர முடியாது. அதனால் அவர் வந்து யானைகள் வராதபடி 70 மாடக்கோயில்கள் கட்டினார். அதில் இதுவும் ஒன்று.
தேவர்கள் தேனீக்களுடைய வடிவத்தில் வந்து இங்குள்ள இறைவனை பூஜை பண்ணனால இறைவனுக்கு வந்து மதுவனேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் உண்டு இந்த கோயிலில்.
இது வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி. நாம் எப்படி தரைத்தளத்தில் இருக்கிற ஒரு கோயிலை நம்ம பிரகாரமாக சுற்றி வர்றோமோ அதே போல தான் மாடியில் இருக்கிற இந்த கோயிலையும் நம்ம இந்த மாடத்தின் வழியாக சுற்றி வரலாம்.
தன்னியல் வெண்மையினான் தலையிற்கடை தோறும் பலி பன்னியல் மென்மொழியார் இடங்கொண்டுழல் பண்டரங்கன் புண்ணிய நான்மறையோர் முறையாலடி போற்றிசைப்ப நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே என்று சுந்தரமூர்த்தி சுவாமி இங்குள்ள இறைவனை தேவாரம் பாடியிருப்பார். இந்த தேவார பாடலுடைய கடைசி பாடல்ல கோடுயர் வெங்களிற்று திகழ் கோச்செங்கண்ணான் செய் கோயில் நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனை சேடியல் சிங்கிதந்தை சடையன் திருவாரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துலே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி பாடியிருப்பார். இந்த கோயிலுக்கு வந்து இந்த தேவாரத்தை பாடி இறைவனை வழிபடுறவங்களுக்கு அந்த சிவலோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு வெளியே அந்த அறிவிப்பு பலகையில் இருந்த அந்த வரிகள் ஞாபகம் வந்தது. நல்ல புத்தியும் உயர்ந்த முக்தியும் தரும் திருத்தலம். அப்போ இந்த தேவாரத்தை பாடினா உயர்ந்த முக்தி கிடைக்குங்கிறதும் அந்த வரியினுடைய அர்த்தமும் ஒன்றா இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தரைத்தளத்திலிருந்து இவ்வளோ உயரத்தில் ஒரு கோயிலுடைய கர்ப்ப கிரகத்தை கட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மலையை செயற்கையாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு முயற்சி தேவைப்பட்டிருக்கும். தொழில்நுட்பங்கள் அந்த அளவுக்கு இல்லாத அந்த காலகட்டங்களில் கோச்செங்கட் சோழ நாயனார் இந்த கோயிலை கட்டியிருப்பதற்கு எத்தனை முயற்சி தேவைப்பட்டிருக்குங்கிறத நம்மளால் நினச்சி பார்த்தாலே ரொம்ப வியப்பாக இருக்குது.
இது வந்து கீழே உள்ள பிரகாரம். மாடக்கோயிலான மாடியில் இருக்கிற கோயிலுக்கு இது வந்து கீழே உள்ள பிரகாரம். இங்கேருந்து பார்த்தா மாடியில் தெரியுது இல்லையா? இது வந்து சோமாஸ்கந்தர் சன்னதி, தட்சிணாமூர்த்தி சன்னதி. இது அப்படியே பிரகாரமாக கீழே வருது. இங்கேயும் ஒரு தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது. இங்கே தேவாரம் பாடிய நால்வர் பெருமக்கள். இதில் முதலாவதாக இருக்கிற அந்த கோச்செங்கட் சோழர் தான் இந்த கோயிலை கட்டியவர். இங்கே வந்து எழுதியிருக்காங்க, நமது கோயிலை கட்டியவர். இவர் தான் திருவானைக்காவல் கோயிலையும் கட்டியது. இவர் வந்து 70 கோயில் சிவபெருமானுக்காக கட்டியிருக்காரு. 70மே மாடக்கோயில். இது சுவாமியோடைய கர்ப்பகிரக விமானம். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா சுவாமியோட அந்த அர்த்த மண்டபத்தில் இருந்து பாருங்கள், ஒரு பலத்த அதிர்வலையில் நம்மளால் உணர முடியும்.
அதாவது இந்த கோயிலே வந்து தரைதளத்துலேருந்து சற்று உயரமான இடத்துல இருக்கிற கோயில் தான். ரொம்ப அமைதியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம மனதை ரொம்ப ஒரு ஆழ்ந்த ஒரு அமைதிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் இது. அந்த கோயிலுடைய கருவறை கட்டுமானமும் அந்த மாதிரி இருக்கும். நம்ம மனதை வந்து எண்ண சிதறல்களால் பாதிக்கப்படாமல் ஒருநிலைப்படுத்துவதற்கேற்ற வகையில் இந்த கோயில் இருக்கிறத நீங்கள் உணரலாம். இந்த கோயிலுக்கு திருவாரூர்லேருந்தும் வரலாம், கும்பகோணத்துலேருந்தும் வரலாம். இது வந்து திருவாரூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த மாதிரியான 3 ஊர்களுக்கும் ஒரு கனெக்டிங் பாயிண்ட் மாதிரி மைய பகுதியில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தேவாரத்தில் உள்ள பேர் வந்து நன்னிலத்து பெருங்கோயில். சுந்தரமூர்த்தி சுவாமியால் தேவார பாடல் பெற்றது. சுவாமிக்கு வந்து மதுவனேஸ்வரர்னு பேர். அம்பாளுக்கு வந்து மதுவன நாயகி. இது வந்து அம்பாளுடைய சன்னதி. நீண்டு நெடிதுயர்ந்த ஒரு கொடிமரம், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இன்றைக்கும் ரொம்ப தூய்மையான முறையில் பராமரிக்கப்படுற இந்த கோயிலை பார்க்க வாய்ப்பு கிடச்சதுன்னா அவசியம் போயிட்டு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதே போன்ற இன்னொரு தேவார பாடல் பெற்ற தலங்களில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.